நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம லக்னாதிபதி லக்னத்திலேயே நின்னா என்ன செய்யும் அப்படிங்கிறது பன்னெண்டு லக்னங்களுக்கு நாம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லக்னம்னா என்ன? லக்னங்கிறது ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ஜாதகத்துல எந்த பாகம் கெட்டு இருந்தாலும் லக்னம் வலுத்ததுன்னா போது அவங்க வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய திறன் அவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சல் இருக்கும், எதையும் தாங்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கும். எல்லாத்துக்கு மேல ஒரு வெற்றி அடைஞ்சாங்கன்னா அதை பெருசா கொண்டாடி பத்தா பண்ணிக்கிறதுல இருக்காது. அதே மாதிரி தோத்துட்டாலும் கூட ரொம்ப துவண்டு என்ன பண்றது அடுத்ததுன்னு தெரியாத ஒரு நிலைக்கு போகவே மாட்டாங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல பக்குவத்தை இந்த லக்னம் தான் தரும். ஒரு ஜாதகத்துக்கு உயிரானது தான் இந்த லக்னம். இந்த லக்னம் வலுத்தவங்க எப்படியுமே பொழைச்சிக்குவாங்க. ஜாதகத்துல பதினோரு பாவம் கெட்டு இருந்தாலும் லக்னம் மட்டும் வலுத்திருந்தா அவங்க எந்த சூழல்லையும் பொழைச்சக்கூடிய ஒரு திறமை உள்ளவங்களாகத்தான் இருப்பாங்க. அது எல்லா லக்னங்களுக்கும் பொருந்தும். சரி, இப்போ பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் லக்னாதிபதி லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னு என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். ராசி கட்டத்தை எடுத்துட்டு பார்ப்போம். இப்போ முதல் மேச லக்னம். மேச லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாய் லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா இது வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். நல்ல உடல் வந்து நல்ல திடகாத்திரமா இருக்கும். ஜிம்மு போறது, இல்லை வாக்கிங்கு, ஜாக்கிங் இதெல்லாம் பண்ணி தன்னுடைய உடலை வந்து கட்டுக்கோப்பா வச்சுக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க. யாருக்கு விட்டு கொடுத்தெல்லாம் போகவே மாட்டாங்க. இந்த இராணுவம், காவல்துறை இதுல எல்லாத்துலேயும் அதிக ஆர்வங்கள் இருக்கும். அதே மாதிரி மருத்துவம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். இவங்க வந்து மருத்துவர் ஆகிறது, இல்லை இராணுவத்தில் இருக்கிறது, காவல்துறையில் இருக்கிறது, இல்லை ஃபாஸ்ட் ஃபுட் சம்பந்தமான உணவு சம்பந்தமான பொருட்கள், நெருப்பு சம்பந்தமான பட்டாசு ஆலைகள், இதில் எல்லாத்தையும் வேலை செய்யறதுக்கு ரொம்பவுமே சிறந்த ஒரு அமைப்பு தான் லக்னத்துல செவ்வாய் இருக்கிறது. அதே மாதிரி செவ்வாய் வந்து பூமி காரகன். நிலம், வீடு, கட்டட கட்டுமானம் சம்பந்தமான துறைகள்லையும் செவ்வாய் வலுத்தவங்க சாதிப்பாங்க. கண்டிப்பாக பெரிய அளவுகளை சாதிப்பாங்க. அதனால லக்னத்துல செவ்வாய் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதுல ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா அவங்க கொஞ்சம் கோபக்காரங்களாக இருப்பாங்க. சரி, அடுத்தது ரிஷப லக்ன. ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி லக்னத்திலேயே நின்னா என்ன செய்யுங்கிறதையும் பார்க்கலாம். ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் லக்னத்திலேயே நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவங்க வந்து ரொம்ப தன்னை அலங்காரப்படுத்திக்கிறதுல ரொம்ப பிரியம் இருக்கும். நல்ல பிராண்டடான துணிகள் தான் போடுவாங்க. ரொம்ப லக்ஸரியஸாக வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். கலையில ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். ஓவியம் வரைகிறது, இல்லை வந்து கலை சார்ந்த அனைத்து விஷயங்கள்லையுமே இவங்களுக்கு வந்து ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அழகை ரசிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. காதலிச்சு தான் திருமணம் பண்ணணுங்கிற எண்ணங்களும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து தன்னுடைய துணை மீது ரொம்ப பாசமாகவும் அக்கறையாகவும் இருப்பாங்க.
இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அடங்கின ஒரு அமைப்பு தான் லக்னாதிபதி லக்னத்திலேயே நின்னா ரிஷப லக்னக்காரங்களுக்கு. இவங்களும் ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க. எல்லாத்துக்கூடயும் ரொம்ப இனிமையாக பேசுவாங்க. இனிப்பை வந்து ரொம்ப அனுபவிச்சு சாப்பிடுவாங்க. ஸ்வீட்னா இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லக்னத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து ஒரு எதையுமே வந்து ஒரு பிராண்டடாக தான் திங்க் பண்ணுவாங்க. ஒரு கார் வாங்கணும்னாலும் லக்ஸரியாக வாங்கணும்னு நினைப்பாங்க. வீடு வந்து ரொம்ப லக்ஸரியான ஒரு வீட்டில் வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். இவங்களுக்கு சுக்கிரன் திசை வந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கு. வீடு, வாகனம், சொத்து, சுகம் இது எல்லாத்தையுமே ரொம்ப நல்லபடியாக கொடுத்து வைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு தான் லக்னாதிபதி லக்னத்திலேயே நிற்கிறது ரிஷப லக்னக்காரங்களுக்கு. அடுத்தது வந்து மிதுன லக்னம். மிதுன லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. படிப்புல ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஜோதிட சம்பந்தமான அமைப்புகள்லேயே அவங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். இன்னொன்று கணக்கு வழக்கு பார்க்கறது, அக்கௌண்ட் சம்பந்தமானது, ஆடிட்டிங், இதில் எல்லாத்துலேயுமே ஆர்வங்கள் இருக்கும். அதில் எல்லாத்துலேயுமே சாதிக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. எதையுமே சிந்திச்சு செயல்படக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு ஞானம், நல்ல ஒரு அறிவாற்றல், தெளிவான சிந்தனை, தெளிவான பேச்சு, இது எல்லாமே அவங்ககிட்ட நம்ம பார்க்கலாம். சின்ன வயதாகவே இருந்தாலும் கூட அதுலேயே ரொம்ப பக்குவமாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. புத்தி சார்ந்த விஷயங்கள்ல இவங்களை வந்து நான் அடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சார்பான சிந்தனைகள் உள்ளவங்களாகத்தான் இருப்பாங்க. லக்னத்துல புதன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு. அடுத்தது வந்து கடக லக்னம். கடக லக்னத்துக்கு சந்திரன் வந்து லக்னாதிபதி. அந்த சந்திரன் லக்னத்துல நின்னுது அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப பாச சென்டிமெண்ட் உள்ள ஆட்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி அம்மா மீது ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அம்மாவை எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு அந்த கலை சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வங்கள் அதிகமாகவே இருக்கும். அழகு அழகு சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். விவசாயத்துல அதிக ஆர்வங்கள் இருக்கும். நீர் சார்ந்த அமைப்புகள் அனைத்துமே இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். லக்னத்துல சந்திரன் நின்னுது அப்படின்னா அவங்க ரொம்ப அன்புக்கு அடிமை, அன்புக்கு ஏங்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. இவர் மீது யாராச்சும் அன்பு காட்டினாங்கன்னா அவங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து தன்னை வந்து வெறுக்கிறாங்க ஒருத்தர் அப்படின்னு இவங்க நினைச்சிட்டாங்கன்னா அவங்க பக்கத்துலேயே இவங்க போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புகளையும் இந்த சந்திரன் தரும். லக்னத்துல சந்திரன் நிற்கிறது நல்ல அழகு, நல்ல அறிவாற்றல், தெளிவான சிந்தனை, அன்பு, பாசம், தாய் மீது பாசம், இது எல்லாத்தையுமே நல்லபடியாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் லக்னாதிபதி லக்னத்திலேயே இருக்கிறது கடக லக்னத்துக்கு. அடுத்தது வந்து சிம்ம லக்னம்.
சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதியான சூரியன் லக்னத்துல நின்னுது அப்படின்னா இவங்க வந்து ரொம்ப ஒரு துணிச்சல் மிகுந்தவங்களாகத்தான் இருப்பாங்க. அரசியல் ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அரசியல் தலைவர்கள் எல்லாமே இவங்களுக்கு நட்பாக இருப்பாங்க. இல்லை அரசியல்ல இவங்க பெரிய பதவிகள்ல இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். நாலு பேர்த்த வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு திறமையும் ஆற்றலும் உள்ளவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களை எப்பவும் அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உங்ககிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். டக்குன்னு வந்து கோபம், டக்குன்னு கை நீட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் செய்யும். இவங்களுக்கு அடிமையா எப்பவும் ஒரு பத்து பேர் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க இவங்க வாழ்நாள் முழுவதுமே. லக்னத்துல சூரியன் நிற்கிறது ரொம்ப என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சல் தரும். முரட்டுத்தனமான தைரிய துணிச்சல் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க சிம்மத்துல சூரியன் நிற்கிறது. அதே மாதிரி அரசியல்ல வந்து ரொம்ப பெரிய ஒரு ஆர்வங்கள் உங்களுக்கு உண்டு. அரசியல் இது வந்து குரு பார்த்தாலோ இல்லை வளர்பிறை சந்திரன் பார்த்தாலோ அரசியல்ல பெரும் பதவியை அடையக்கூடிய ஒரு அமைப்புகளையும் இந்த லக்னாதிபதி சூரியன் லக்னத்தில் நின்னா கண்டிப்பாக தரும் சிம்ம லக்னக்காரங்களுக்கு. சிம்ம லக்னத்துக்கு சூரியன் லக்னத்திலேயே நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய யோகமாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது வந்து கன்னி லக்னம். கன்னி லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியான புதன் லக்னத்துல நின்னுது அப்படின்னா இவங்களும் அதே மாதிரிதான் ரொம்ப புத்திசாலியாகத்தான் இருப்பாங்க. ரொம்ப எதையுமே சிந்திச்சு செயல்படுவாங்க. இந்த கணக்கு, அறிவியல், அக்கௌண்ட்ஸு, கண்டிப்பாக இந்த அக்கௌண்ட் சம்பந்தமான துறைகளில் தான் இவங்களுக்கு ஆர்வங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். சிஏ படித்து பாஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு ரொம்ப முழுமையாகவே இருக்கும். இவங்க பருவ வயசுல இந்த புதன் தசை வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த அக்கௌண்ட்ஸில் ரொம்ப பெரிய அளவுகளில் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து இந்த ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, இதுல எல்லாத்துலேயுமே ஆர்வங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். கணக்கில் வந்து சின்ன வயசுலேயே இவங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியும். கணக்கில் ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. ஒரு ரெண்டு எண்ணெய் பெருக்கணும் கூட்டணும் அப்படின்னா சொன்னோன்னே கால்குலேட்டரை விட ஃபாஸ்ட்டாக இருக்கிறாங்கன்னு நம்ம யூடியூப்ல பார்க்குறோம்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த புதன் வந்து ரொம்ப வலிமையாக இந்த மாதிரி லக்னத்தோட சம்மந்தப்பட்டு இதுல வந்து சுபகிரகங்கள் பார்த்ததுன்னா இன்னும் அருமையாக இருக்கும். லக்னத்துல புதன் நிற்கிறது நல்ல புத்திசாலித்தனத்தையும் நல்ல அறிவாற்றலையும் கணக்குல வல்லமையான ஒரு அமைப்புகளையும் எதையும் யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு அமைப்புகளை தரக்கூடிய ஒரு யோக அமைப்பு தான் கன்னி லக்னத்துக்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிறது. அடுத்தது வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு லக்னாதிபதியான சுக்கிரன் லக்னத்தில் நின்னா என்ன செய்யுங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம். பொதுவாகவே வந்து துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி லக்னத்தில் நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பு தான். இங்க வந்து பொதுவாக லக்னத்துல சுக்கிரன் நின்னாலே அது நல்ல அழகு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும், கலையில ஆர்வங்கள் இருக்கும், பெண்கள் மீது ரொம்ப பாச அக்கறைகள் இருக்கும், தன்னுடைய எதிர்ப்பாளினர் மீது ஈர்ப்புகள் உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு காதல்ல ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். திருமணமே தன்னுடைய திருமணமே வந்து காதல் திருமணமாகத்தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. கலைத்துறையில ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். கலையில சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் செய்யும் லக்னாதிபதி லக்னத்துல இருந்தது அப்படின்னா. இன்னும் வந்து இந்த துலா வீடு வந்து மூல திரிகோண வீடு. அதனால வந்து ரிஷபத்தில் இருக்கிறத விட துலாத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்புகளை தரும். எதுலையுமே நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி லக்னத்தில் இருந்தா தரும். இந்த துலா லக்னக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் தசை மட்டும் ஒரு இருபது வயசுல வந்ததுன்னா நாற்பது வயசுக்குள்ள இல்ல இந்த உலகத்துல என்னென்ன சுகபோகங்கள் இருக்குதோ அத்தனையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகத்தை செய்யும். நல்ல வீடு, வண்டி வாகனங்கள், காரு, லக்ஸரியான வாழ்க்கை, நல்ல பிராண்டடான ஃபேண்ட் ஷர்ட் ஆகட்டும், எது ஒரு ஷூ ஆகட்டும், எதுவாகட்டுமே ஒரு பிராண்டடாக தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க யூஸ் பண்ற செல்போன்ல இருந்து காரு, பைக்கு இது எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியா லக்ஸரியா தான் இருக்கும். அந்த மாதிரி எண்ணங்களும் அவங்களுக்கு இருக்கும். அது மீது ஆசைகளும் அதிகமாக இருக்கும். நிறைய நகை நட்டுக்கள் வாங்கி போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல யோகத்தை துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி லக்னத்தில் நின்னா கண்டிப்பாக தரும். அடுத்தது வந்து விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு லக்னாதிபதியான செவ்வாய் லக்னத்தில் நின்னுது அப்படின்னா இது வந்து கண்டிப்பா கோபத்தை அதிகமாக தரும். ஏன்னா மேசத்தோட விருச்சகத்துல வந்து செவ்வாய் இருந்ததுன்னா அது கோபம் ரொம்ப அதிகமா இருக்கும். மேசம் வந்து அதுக்கு மூல திரிகோண வீடு, ஸ்தான பலத்தோட சேர்ந்து மூல திரிகோணங்கிற ஒரு அமைப்பையும் பெறதுனால அங்க அந்த அளவுக்கான ஒரு கோபங்கள் பெரிய அளவுகள் இருக்காது. விருச்சகத்தில் இருக்கிற அளவுக்கு இருக்காது. அங்கேயும் இருக்கும். ஆனா விருச்சகம் வந்து ரொம்ப கோபம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு அந்த இராணுவத்துல ஆர்வங்கள் இருக்கும், காவல்துறை சம்பந்தமான விஷயங்கள்ல ஆர்வங்கள் இருக்கும். இவங்களுக்கும் வந்து தன்னுடைய உடலை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும்னு நினைச்சுக்குவாங்க. டெய்லி எக்ஸசைஸ் பண்றது, ஜிம்முக்கு போறது, யோகா பண்றது, இதுல எல்லாத்துலேயுமே ஆர்வங்கள் இருக்கும். யார் இடத்துலையுமே வந்து விட்டு கொடுத்து போகவே மாட்டாங்க. சண்டைன்னு வந்துருச்சுன்னா சண்டை தான். இவங்ககிட்ட அதுல காம்ப்ரமைஸே கிடையாது. அது யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சல் தைரியம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். யாருக்கு அஞ்சவே மாட்டாங்க. பயங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கவே இருக்காது. ரொம்ப துணிச்சலான ஆட்கள், துணிஞ்சு எதையும் செஞ்சு சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் கண்டிப்பாக செய்யும். இங்க ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா ஒரு அவசரம், டக்குன்னு கோவப்படுறது, எதையும் ஆராயாம கோவப்படுறது, அது மட்டும்தான் இங்க ஒரு மைனஸே ஒழிய மற்றபடி லக்னத்துல செவ்வாய் நிற்கிறது நல்ல ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் ரொம்ப வலுவாக கொடுத்து வச்ச ஒரு யோக அமைப்பு தான். அடுத்தது வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு லக்னத்தில் நின்னா என்ன செய்யும்? குரு வந்து இயற்கை சுவர்லேயே ரொம்ப முதன்மையான சுவர். அந்த குருவுடைய வீடு லக்கணமாக அமைஞ்சு அந்த குருவும் லக்னத்திலேயே இருக்குது அப்படின்னா அவங்கள விட குண நல்ல குணங்கள் யாருக்குமே இருக்காது. நல்ல குணம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நேர்மையா நடந்தக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. எதுலையுமே வந்து நேர் வழியில போகணும்னு தான் நினைப்பாங்க. குறுக்கு வழியை விரும்பவே மாட்டாங்க. பொய் சொல்றது, பித்தலாட்டம் பண்றது இதெல்லாம் இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. லக்னத்துல குரு நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. இங்க வந்து இந்த குரு வந்து ரொம்ப ரொம்ப வலுவாகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா லக்னத்துல குரு நின்னுது அப்படின்னா அது திக்பலத்தையும் அடையும். இன்னொன்னு தனுசு வீடு வந்து மூல திரிகோண வீடு. அப்போ மூல திரிகோண அமைப்பு, லக்னத்திலேயே திக்பலங்கிற ஒரு அமைப்பு, ஆட்சிங்கிற ஸ்தான பலங்கிற அமைப்பு, இப்படி அனைத்து அமைப்புகளையும் இந்த தனுசு லக்னத்துல குரு அடையிறதுனால ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. சில சமயத்துல ரொம்ப நல்லவங்களும் வாழ மாட்டாங்கிற ஒரு அமைப்பு மாதிரி ரொம்ப நல்லவங்களா இருக்கும்போது அடுத்தவங்களுக்கு கொடுத்து கொடுத்து ஏமாறக்கூடிய ஒரு அமைப்புகளை இது செஞ்சிடும். அடுத்தவங்களை நம்பி ஏமாந்து போயிடுவாங்க, தெரிஞ்சே ஏமாந்துருவாங்க. ஒருத்தன் வந்து அழுகிறான், என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லி அழுது கெஞ்சினா அப்படின்னா அவங்ககிட்ட இருக்குதுன்னு தெரிஞ்சாலும் கூட அவனை அழுகிற அழுகாட்சி பார்த்து ஏமாந்துடக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லக்னத்துல குரு நின்னுது அப்படின்னா ஏமாந்துருவாங்க. ஆனா ரொம்ப நல்லவங்க, ரொம்ப குணம் உள்ளவங்க, இதுல எல்லாத்துலயுமே ரொம்பவுமே சிறப்பு தான். லக்னத்துல குரு நின்னாலும் ஒரு ஊருக்குள்ள ஒரு அவங்க பழகக்கூடிய வட்டாரத்துல ஒரு பெரிய ஆளாகத்தான் இருப்பாங்க. பேர் சொன்னா தெரிகிற அளவுக்கான ஒரு அந்தஸ்தும் கௌரவமும் கண்டிப்பாக இருக்கும் தனுசு லக்னக்காரங்களுக்கு லக்னத்துல குரு நின்னா. அடுத்தது வந்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதியான சனி லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா இதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். சனி பாவகிரகமாக இருந்தாலும் அதுவே லக்னாதிபதியாக வரும்போது அதுதான் வந்து அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நல்ல ஆயுளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். லக்னாதிபதி லக்னத்தில் நின்னா நல்ல ஆயுள், நல்ல உடல் ஆரோக்கியம், எதையும் வந்து பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சல், தைரியம், இது எல்லாத்தையுமே வந்து லக்னத்தில் நிற்கிற சனி தரும். அதே மாதிரி வந்து சனியுடைய காரக அமைப்பான இந்த சந்தேக குணங்கள், கொஞ்சம் போட்டி பொறாமை, இதெல்லாமே கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும் லக்னத்துல சனி இருக்கும்போது. அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து கொஞ்சம் பொறாமப்படக்கூடிய ஆட்களாக கொஞ்சம் இருப்பாங்க. யாரையும் எளிதில் நம்ப மாட்டாங்க. ரொம்ப பொறுமையாத்தான் நம்புவாங்க. எதையும் நிதானிச்சு செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. கடகடன்னு சுறுசுறுப்பா இருக்க மாட்டாங்க, பொறுமையாத்தான் இருப்பாங்க. லக்னத்துல சனி நின்னுது அப்படின்னா இந்த மைனஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவங்களுடைய நிதானமும் அடுத்தவங்களை எளிதில் நம்பாத ஒரு அமைப்பும், கொஞ்சம் அந்த நய வஞ்சகம், குடிவாதம், இது எல்லாமே இருக்கு. அடுத்தவங்களோட பேச்சை கேட்கவே மாட்டாங்க. அடுத்தவங்களை வந்து பெருசா மதிக்கவும் மாட்டாங்க. நம்மளை விட யாரா பெரியவ அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்ககிட்ட இருக்கும். தனக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி காட்டிக்கூடிய ஒரு அமைப்புகளையும் இந்த லக்னத்தில் இருக்கிற சனி கண்டிப்பாக செய்யும். ஆக லக்னத்துல சனி நிற்கிறது நல்ல ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கும், துணிச்சலை கண்டிப்பாக கொடுக்கும், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, அடுத்தது வந்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி, அதே சனி லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா இங்க என்னென்ன, இது மூல திரிகோண வீடு. கும்பம் வந்து இன்னும் வந்து சனியுடைய காரக அமைப்புகள் அதிகமாக இருக்கும். ரொம்ப நிதானமாக இருப்பாங்க. ரொம்ப ஸ்லோவாக தான் எந்த ஒரு காரியத்தையுமே செய்வாங்க. ஒரு தண்ணி கேட்டாலும் கூட மெதுவாக போய் தான் நடந்து எடுத்துட்டு வருவாங்களே ஒழிய குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு அவசர விக்கல் விக்கிருச்சு அப்படின்னு தண்ணி கேட்டாலும் கூட அவங்க போற வேகத்துல தான் போவாங்க. அதுக்காக அவசரத்துல எல்லாம் போக மாட்டாங்க. இவங்களும் அதே மாதிரி தான் யாரையும் எளிதில் நம்ப மாட்டாங்க. நட்பு வட்டாரங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். பெரிய அளவுகள்ல நட்பு இருக்காது. அதே மாதிரி தனக்கு ஒண்ணு வேணும்னா வேணும், அவ்வளவுதான். அது வந்து உன்னோட கையை வெட்டினா தான் அது கிடைக்கினாலும் வெட்டியாவது வாங்கக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பாங்க. அதை அடுத்தவங்களை பத்தி எல்லாம் நினைக்கவே மாட்டாங்க. அடுத்தவங்களோட கண்ணீருக்கு இவங்க கிட்ட வந்து எந்த ஒரு நல்ல ரிப்ளையும் இருக்கவே இருக்காது. அழுது புலம்புனாலும் இவங்க கிட்ட காரியம் நாம் சாதிக்கவே முடியாது. ரொம்ப புடிவாதமாகத்தான் இருப்பாங்க. தான் நினைச்சதை செஞ்சாகணும், அதுக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். நல்ல ஆரோக்கியம் இருக்கும். அதே மாதிரி பெருசா வந்து வேலையை வேக வேகமா எல்லாம் செய்ய மாட்டாங்க. ரொம்ப நிதானமா தான் செய்வாங்க. ஆனா கொஞ்சம் நீட்டா செய்வாங்க. செய்யற வேலையை வந்து சரியாக செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கும். நல்ல ஆரோக்கியமும் நல்ல துணிச்சலையும் நல்ல தைரியத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி லக்னத்திலேயே இருந்தால். அடுத்தது வந்து கடைசியா மீன லக்னம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு லக்னத்துல நின்னுது அப்படின்னா இதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ரொம்ப நேர்மையா, ரொம்ப நல்லவங்களா, அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு குணம், எதையும் ஏத்துக்கிறது, ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்திக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகளை லக்னாதிபதியான குரு லக்னத்திலேயே நின்னுதுன்னா தரும். இங்கேயும் திக்பலத்தை அடையுது, ஆட்சிங்கிற ஸ்தான பலத்தை அடையிறது, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். மீன லக்னக்காரங்களுக்கு லக்னத்துல குரு நிக்கிறது ரொம்ப மேன்மை. ஒரு அவங்க ஊருக்குள்ள சொன்னா தெரியிற அளவுக்கு ஒரு பேரு புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகள் மீது ரொம்ப ஆர்வங்கள் எண்ணங்கள் இருக்கும். ஆண் வாரிசு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் மீன லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி குரு லக்னத்துல நின்னா. ஆக வந்து பனிரெண்டு லக்னங்களுக்கு நாம இப்ப பார்த்துட்டு வந்தோம். லக்னாதிபதி லக்னத்துல நின்னா அது என்ன மாதிரி நன்மைகளை தீமைகளை செய்யுங்கிறத பார்த்துட்டு வந்தோம். அடுத்த வீடியோல வந்து லக்னாதிபதி ரெண்டாம் வீட்டுல நின்னா என்ன நல்லது கெட்டதுகள் நடக்கும் அப்படிங்கிறது பன்னெண்டு லக்னங்களுக்கும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஜோதிட வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. அதே மாதிரி உங்க ஜாதகம் சம்பந்தமான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க வந்து எங்கிட்ட தாராளமாக கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கலாம். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்க ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.